அம்மா டவுசர் மாட்டின புள்ள, சீக்கிரமா நிறைய புடவை எடுத்து போடு. இலவசமா புடவை தாராவல, நிறைய புடவை எடுக்கணுமாக்கும். சரிம்மா, எடுத்து தாரேன். அதோ அந்த ரோஸ் கலர் புடவைக்கு பக்கத்துல ஒரு பச்சை கலர் புடவை இருக்குல்ல, அதை எடுக்க. இதுவாமா? அது இல்ல, அதுக்கு பக்கத்துல இருக்கிறது. அதான் அதான்.
அலேசியா, அலேசியா, நான் பேசுறது கேக்குதா? அலேசியா, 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 நான் பேசுறது கேக்குதா?
எஸ் மாஸ்டர், கேக்குது, சொல்லுங்க.
அலேசியா, அங்க யாருக்குமே உன் மேல சந்தேகம் வரல இல்ல?
இல்ல மாஸ்டர், இங்க யாருக்கும் என் மேல சந்தேகம் வரல.
Very good. Alicia, நான் இப்போ துணி கடையில இருக்கேன். அந்த டுண்டு நண்டி இருக்கால, அவ 10 லட்ச ரூபாய்க்கு விட்டா புடவை எடுத்தாலும் எடுத்துருவா.
அந்த சாரி இல்ல, இன்னொரு சாரி. அதுதான்.
அதனால இன்னைக்கு ராத்திரிக்குள்ள தயவு செஞ்சு அந்த சுக்கிய எப்படியாச்சும் கடத்திரு. ஆமா, அந்த சுக்கிய அந்த விக்கி ரோபோட்டுக்கு தெரியாம எப்படி கடத்த போறா?
அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க மாஸ்டர், நான் அதுக்கு ஒரு பிளான் வச்சிருக்கேன்.
பிளானா? என்ன பிளானு?
ஐயா மொட்டை தம்பி.
ஏய் அலிஷியா, அந்த துண்டு நாட்டி என்ன கூப்பிடுறா, தயவு செஞ்சு போன வச்சிரு, நான் பிறகு பேசுறேன். ஆனா எப்படியாச்சும் இன்னைக்கு ராத்திரிக்குள்ள நான் கொடுத்த வேலைய முடிச்சிரு.
Okay master. Chukki, your mom is coming for you. முஜ்கா K K காயா சனம், ஆ காக்கா முகே காக்கா சனம். அம்மா சுக்கி கண்ணே, டிங்கிள் டிங்கிள் குட்டில் ஸ்டார் கவ்வை பண்டர் பாட் you are. அம்மா சுக்கி கண்ணே, படிச்சிட்டு இருக்கியாமா? ஆமாபா, நாளைக்கு பரீட்சை இருக்குல்ல, அதான் வெறி கொண்டு படிச்சிட்டு இருக்கேன். I am a sincere student, do not disturb me mummy.
சிறுவர் மலர தலைகீழ படிச்சு புட்டு கேட்டா பரீட்சைக்கு படிச்சுட்டேன்னு கதை விட்டுட்டு இருக்கா.
அம்மா சுக்கி கண்ணு, வாமா, செத்த நேரம் வெளியே போய் லாந்திட்டு வருவோம். எது வெளிய போறீங்களா? இந்நேரத்துல அவளை எங்கம்மா கூட்டு போறிய? அது அது வந்து பிள்ளைக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரலான்னு கூட்டு போறேன். ஐஸ்கிரீமா? அப்ப சரிம்மா, வாங்க எல்லாரும் போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வருவோம். எட்டிய, உன்னை யார கூட்டு போறான்? உன் தங்கச்சிய மட்டும்தான் கூட்டு போறேன். எது இவ்வளவுதான் கூட்டு போறீங்களா?
ஏம்மா, உங்களுக்கே ஓவரா தெரியலையாமா? முட்டை மார்க் வாங்கினவளுக்கு
ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினவளுக்கு அவிச்ச முட்டையா? இதெல்லாம் டூ மச். அடியே வள்ளி, இதுக்கு தான் வாழ்க்கையில முட்டை மார்க் வாங்கணுங்கிறது. கமான் பா, let's go to the ice cream job.
சரி வா போலாம்.
கவலைப்படாதடி வள்ளி, உனக்கு வர்றப்ப குச்சி ஐஸ் வாங்கிட்டு வரேன். டாடா பாய்.
சீக்கிரம் வா.
ராத்திரி நேரம்தான் தந்தான நானே, நாங்க ஐஸ்கிரீம் வாங்க போறோம் தந்தான நானே. லா லா லா. யம்மா யம்மா நில்லுமா.
என்ன?
யம்மா, ஐஸ்கிரீம் கடை இந்த பக்கம் தானம்மா இருக்கு, பிறகு ஏம்மா அந்த பக்கம் கூட்டு போறிய?
அது அது வந்து அது ஒண்ணும் இல்ல, அந்த பக்கம் புதுசா ஒரு ஐஸ்கிரீம் கடை ஓபன் பண்ணிருக்கானா, அதான் அங்க கடைக்கு கூட்டு போலான்னு முடிவு பண்ணேன்.
ஆஹா, புது கடையில புது ஐஸ்கிரீமா, சூப்பர். அப்ப சரிம்மா, வாங்க அந்த பக்கமாவே போவோம்.
ம் ம்
ஏம்மா என்னம்மா ஐஸ்கிரீம் கடைன்னு சொல்லி நடு காட்டுக்கு கூட்டு வந்திருக்கீங்க?
யாய் எதுக்கு சிரிக்கிற? யாய் நான் யாருன்னு தெரியுமா?
கண்ணா, நான் முதல்ல யாருன்னு தெரியுமா? ஐ, வந்துட்டாவளா? எம்மா எம்மம்மா எம்மா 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 எம்மா. ஏய் என்னடி அதுக்குள்ள வந்துட்டீலா? பின்ன அங்கேயே தலகாணி போட்டா படுத்து தூக்குவாவ. சரி அதை விடு. அம்மா வாங்கிட்டு வந்தியே அது எங்க? என்ன வாங்கிட்டு வந்தியே எங்க? ஏய் அதாமட்டி ஐஸ்கிரீம் எங்க? ஐஸ்கிரீமா எங்க? ஏய் எங்கட்டி இருக்கு சொல்லு. ஏய் எங்கட்டி இருக்கு சொல்லு. எத்திய குருவி கூடுமாண்டா, என்னட்டி நான் சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கா? அடியே பள்ளி, உண்மைய சொல்லிட்டி, என்ற ஐஸ்கிரீமை எங்க ஒளிச்சு வச்சிருக்கா? கொண்டா. ஏய் என்னட்டி கொண்டா அண்டான்னு சொல்லிட்டு இருக்கா, ஐஸ்கிரீம் எங்க? அதாமட்டி வள்ளி நாடு கேக்க ஐஸ்கிரீம் எங்க? எப்பப்பா தலையெல்லாம் வலிக்குதே. ஏய் நீயும் அம்மையும் தாமட்டி ஐஸ்கிரீம் வாங்க போனீங்க, இப்ப நீ மட்டும் தனியா வந்திருக்கா, அம்மா எங்க? எது ஐஸ்கிரீம் வாங்க போனடா. அடியே வள்ளி, இம்புட்டு நேரமா நான் பாத்ரூம்ல தான் இருந்தேன். கேக்குறவன் ஜோக்கரா இருந்தா எரும மாடு கூட ஏரோப்ளேன்ல ஸ்கிப்பிங் கயிறு குதிச்சுதான் அந்த கதையால இருக்கு. ஐஸ்கிரீமை வாங்கி நல்லா அமுக்கிக்கிட்டு பாத்ரூம்ல இருந்தேன்னு கதை சொல்லிட்டு இருக்கா. ஹாய் கேர்ள்ஸ். என்னம்மா, ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொல்லி ஐஸ் கலர்ல புடவைய வாங்கிட்டு வந்திருக்கியே. பிள்ளைகளா, நமக்கு ஃப்ரீயா 15,000 ரூபாய்க்கு புடவை தத்தாவோ, அதான் டபக்குன்னு போய் வாங்கிட்டு வந்துட்டேன். காலையில போனது இப்பதான் ஊடு வந்து சேர்ந்திருக்கேன் பா. எது காலையில போய் இப்பதான் வாரீலா? ஏமா என்ன விளையாடுறீங்களா? இப்பதானே நீங்க ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் வாங்க போனீங்க. புரிஞ்சு போச்சு எனக்கு, நல்லா புரிஞ்சு போச்சு. நீங்க ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு எனக்கே டிமிக்கி கொடுக்க பாக்கீலா? யாபுலா, டிமிக்கி ஆகுது கிமிக்கி ஆகுது, நானே அம்புட்டு தூரம் கஷ்டப்பட்டு புடவே வாங்கிட்டு வந்திருக்கேன், ஐஸ்கிரீமுக்கு ஜிமிக்கி கமிக்கின்னு உளறிட்டு கிடக்கா. எட்டி வள்ளி, உன்னை இனிமே நான் பள்ளினே கூப்பிட மாட்டேன், தயவு செஞ்சு என் ஐஸ்கிரீமை கொடுத்து போடு. இவையெல்லாம் என்ன பேசுறாவ? ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் வாங்க போறதை என் கண்ணால பார்த்தனே. இவிய ரெண்டு பேரும் இங்க இருக்காவனா? அப்படின்னா ஐஸ்கிரீம் வாங்க போனது யாரா இருக்கும்?